புனித மிக்கேல் அதிதூதரின் சக்திமிக்க ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். புனித மிக்கேல் அதிதூதரே, தீய சக்திகளுடன் போராடும் நமது காவலராகவும் இரட்சகராகவும் இருக்கும்படி எங்களுக்காக மன்றாடுங்கள். தீயவை எதிர்த்து போராடும் உங்கள் சக்தி எங்களை பாதுகாக்கும் கவசமாக அமைக்கட்டும். சாத்தானின் கொடிய திட்டங்களையும் அவருடைய வெறுப்பும் சாட்டைகளையும் எங்கள் மீது தோற்கடித்து உங்களின் வலிமையான கரங்களில் நாங்கள் அமைதியுடன் இருக்க அருள் புரியும். தேவரீர் எங்கள் முன்னிலையில் வழி நடத்தும் காவலராக இருக்கிறீர். உங்கள் தலைமையில் தெய்வீக இரட்சகர் இயேசுவின் அருளை எங்கள் வாழ்வில் அனுபவிக்க உதவுங்கள். இயேசுவின் கரங்களில் நம்பிக்கையோடும் நிதானத்தோடும் எங்களை சேர்க்க உங்கள் பாதுகாப்பு எங்கள் வழியை ஒளியுடன் நிரப்பட்டும். அருளாளரான உங்கள் உதவியை நாங்கள் நம்புகிறோம். சமாதானம் இல்லாத உலகத்தில் உங்கள் அருளின் ஒளி எங்களை வழிநடத்தட்டும். எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் நீதி மற்றும் அன்பின் பாதையில் எங்களை வழி நடத்துங்கள். அனைத்து தீய ஆவிகளையும் இந்த உலகில் நம்மை அழிப்பதற்காக சுற்றி நிற்கும் தீய சக்திகளையும் உங்கள் தெய்வீக வாளால் இம்மண்ணிலிருந்து ஒழியட்டும். அவர்களை நரகத்தில் தள்ளிய உங்கள் வீரத்தையும் ஆற்றலையும் நினைவுகூறுகிறோம். தீமைகளின் மூலமான சாத்தானை எங்கள் வாழ்க்கை மட்டுமின்றி இவ்வுலகில் ஒவ்வொருவரின் மனதிலிருந்தும் முற்றிலும் ஒழிக்க உங்கள் சக்தியைச் செலுத்துங்கள். புனித மிக்கேல் தூதரே, சாத்தானின் பிடியிலிருந்து எங்களை காப்பாற்றி நமது மனங்களில் குடியிருக்கும் தேவையில்லாத எண்ணங்களையும் ஆசைகளையும் தடுப்பதற்கு உங்கள் அருளை வேண்டுகிறோம். இவை எங்களுக்கு தவறான பாதைகளை இழுத்துச் செல்லாமல் உங்களின் அருளுடன் எங்கள் மனதை சுத்தமாகச் செய்யுங்கள். நாம் தேவையில்லாத எண்ணங்களால் சிக்கினாலும் அவற்றின் தாக்கம் எங்களை பாதிக்காமல் உங்களின் சக்தி மற்றும் கருணையின் மூலம் நாம் அவற்றிலிருந்து விடுபடுவோம். இயேசுவின் அருளும் தேவனின் உதவியும் எங்களை நிச்சயமாக வழிநடத்தட்டும். உங்களின் விசுவாசமான உதவியுடன் எங்கள் பாதை தெளிவாகவும் தூய்மையுடனும் அடையட்டும். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.